இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி பிரெஞ்சு நாட்டை சேர்ந்த ஒரு ஆராய்ச்சியாளர் பூச்சிகளை பத்தி ஆராய்ச்சி செய்ய கம்போடியா நாட்டுக்குள்ள இருக்க ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள போறாரு. அவரையே அறியாம ஆர்வத்துல ரொம்ப காட்டுக்குள்ள தனியா போயிடுறாரு. அப்போ அவருக்கு ஒரு அதிர்ச்சி. அஞ்சு கிலோமீட்டர் தூரத்துக்கு ஒரு பெரிய பிரம்மாண்டமான மதில் சுவரை பாக்குறாரு. அதிர்ச்சியும் ஆச்சரியமும் கலந்த உணர்வோட அந்த மதில் சுவரோட சின்ன திரை வழியா உள்ள போய் பாக்குறாரு. பேரதிர்ச்சி. அங்க அவர் பார்த்தது சூரியவர்மன்னு சொல்லப்படுற ஒரு தமிழ் மன்னனால விஷ்ணு பகவானுக்கு கட்டப்பட்ட பிரம்மாண்ட கட்டிடக்கலை கொண்ட கோவில். உலகிலேயே மிகப்பெரிய அசைக்க முடியாத இன்று வரைக்கும் பிரம்மாண்டமா எழுந்து நிற்கிற, முக்கியமா நம் தமிழ் மன்னன் கட்டிய உலகையே திரும்பி பார்க்க வச்ச ஒரு கட்டிடக்கலை கொண்டதுதான் கம்போடியா நாட்டுல இருக்க அங்கோவாட்னு அழைக்கப்படுற இந்த ஆலயந்தாங்க. இன்னைக்கு இருக்க அறிவியல் விஞ்ஞானிகள் கூட பார்த்து வியக்கிற அளவுக்கு கட்டிடக்கலை நுணுக்கங்களை கொண்டதுதான் இந்த ஆலயம். ஐயாயிரம் ஏக்கர் நிலப்பரப்புல கட்டப்பட்ட இந்த கோவில் நிச்சயம் கலை பொக்கிஷம்தான். கோவிலை சுத்தி மிகப்பெரிய அழகிய பிரம்மாண்ட மதில் சுவர், விண்ணை தொடும் உயரத்துக்கு கோபுரம்னோ, இந்த கோவிலை சுத்தி எங்க பார்த்தாலுமே சிற்பங்கள்னும் இருக்கும். இந்த கோவிலே ஒரு ஆச்சரியம்தான். இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள எந்த ஒரு அதிநவீன கேமராக்களாலையும் இந்த கோவிலை முழு படம், அதாவது ஒரே படமா முழு கோவிலையும் எடுக்கவே முடியாது. இந்த கோவில் அவ்வளவு பெருசு. இந்த கோவிலோட வாசலில் இருக்கும் ஒரு பக்க மதில் சுவரோட நீளமே மூணு கிலோமீட்டர். அப்போ இந்த கோவிலோட பிரம்மாண்ட கட்டிடம் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த கோவிலை முழுசா படம் பிடிக்கணும்னா தரையில இருந்து சரியா இரண்டு கிலோமீட்டர் தூரம் மேல போகணும். அப்போதான் இந்த கோவிலோட முழு அமைப்பையும், அதாவது இந்த கோவிலை சுத்தி இருக்க அழகிய அந்த பிரம்மாண்ட சுவர், உயர்ந்த கோபுரம்னு எல்லாத்தையுமே ஒன்னா படம் பிடிக்க முடியும். இப்போ இருக்க தொழில்நுட்பத்தை வச்சு இந்த கோவிலை கட்டி முடிக்க இருநூத்தி ஐம்பது வருடத்திற்கும் மேல ஆகும்னு ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா அந்த காலத்துல இந்த கோவிலை கட்டி முடிக்க நம்ம தமிழர்கள் எடுத்துக்கிட்ட நேரம் முப்பது வருஷத்துக்கும் குறைவுதாங்க. இவ்வளவு கம்மியான வருஷத்துல இப்படி ஒரு பிரம்மாண்ட கட்டிடம் கட்டி முடிச்சிருக்காங்கன்னு ஆராய்ச்சியாளர்கள் இன்று வரைக்குமே வியப்படைஞ்சு பாக்குறாங்க. அப்படி உலகத்துக்கே ஆச்சரியத்தை கொடுத்த இந்த கோவிலை கட்டிய நம்ம தமிழ் மன்னன் சூரியவர்மனை பற்றி சற்று பார்ப்போம். உலகத்துல பல பகுதிகளில் போரிட்டு வெற்றி பெற்று உலகின் பெரிய நிலப்பரப்பை ஆட்சி செய்தவர்கள் நம்ம தமிழ் மன்னர்களின் பலர் இருக்காங்க.
இதுக்கு எடுத்துக்காட்டு கடல் கடந்து போர் செய்து வெற்றி வாகை சூடிய சோழர்கள். கம்போடியாவை ஆட்சி செய்ய சூரியவர்மன் தன்னோட எதிர்நாட்டை வீழ்த்த தமிழகத்துல இருக்க ராஜராஜ சோழனிடம் உதவி கேட்டாரு. நம்ம ராஜராஜ சோழனின் உதவியோட எதிர்நாட்டை இரண்டு நாட்கள்ல வெற்றி பெற்று வாகை சூடுனாங்க. இரண்டு தமிழ் மன்னர்களும் கைகோர்த்து அப்போது இருந்து கம்போடியா நாடும் நம்ம தமிழ்நாடும் நெருங்கி பழகி பண்டம் மாற்றம் வணிகம்னு செழிப்பா இருந்தாங்க. சோழர்களோட கட்டிடக்கலையை பார்த்து வியந்த சூரியவர்மன் அவர்களை வைத்தே ஒரு விஷ்ணு கோவில் கட்டினாரு. அதுதாங்க நம்ம அங்கோர்வாட் கோவில். ஆமாங்க, சூரியவர்மன் தலைமையில நம்ம சோழர்கள் உதவியோட கட்டப்பட்டு இன்று உலக ஆச்சரியமா நிலைச்சு நிற்குது. இந்த கோவிலை மெலிந்து பார்க்கும்போது மூன்று அடுக்கு தெரியுங்க. முதல் அடுக்குல இருக்க சுவர்ல ராமாயண கதையை சிற்பமா செதுக்கி இருப்பாங்க. இரண்டாவது அடுக்குல பெரிய நான்கு தொட்டில்கள் கட்டப்பட்டிருக்கும். மூன்றாவது அடுக்குல விண்ணை நோக்கி எழுந்து காட்சி தர ஐந்து கோபுரங்கள். இந்த கோவிலுக்கு நான்கு பிரம்மாண்ட நுழைவு வாயில்கள் இருக்கு. நமது திராவிட கட்டிடக்கலையின் மூலம் கட்டப்பட்ட இந்த கோவிலை சிறப்பிக்கிற விதமா கம்போடியா அரசு அவங்க நாட்டு தேசிய கொடியில தேசிய சின்னமா பொறிச்சிருக்காங்க. முதலாம் சூரியவர்மன் இந்த கோவிலை விஷ்ணு ஆலயமா தான் கட்டி முடித்தாரு. அவருக்கு பின்னர் வந்த இரண்டாம் சூரியவர்மன் இந்த கோவிலை புத்தர் கோவிலா மாத்தி அமைச்சாருங்க. அதனால இன்று வரைக்கும் இந்த கோவில் ஒரு புத்தர் கோவிலா தான் இருந்து வருது. இந்த கோவில் அடர்ந்த வனப்பகுதியில இருப்பதால மக்களால புறக்கணிக்கப்பட்டு சிதிலமடைய ஆரம்பிச்சது. பதினாறாம் நூற்றாண்டுக்கும் முன்னாடி சென்ற பிரான்ஸ் ஆராய்ச்சியாளர்கள் எதர்ச்சியா கண்டுபிடித்து பிறகு சீரமைத்து வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்தினாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு யுனெஸ்கோ நிறுவனம் அங்கோர்வாட் கோவிலை உலக பாரம்பரிய சின்னம்னு அறிவித்தாங்க. இன்று வரை பராமரிச்சுட்டும் வராங்க. இப்போது இந்த கோவில் சுற்றுலா தலமாகவும் ஆராய்ச்சியாளர்களுக்கு பல புதிய கட்டிட நுணுக்கங்களை தரும் இடமாகவும் இருந்து வருது. வையகம் போற்றும் அளவுக்கு உயர்ந்து நிற்கிற இந்த தமிழக கட்டிடக்கலையை பற்றி இந்த இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டுல நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்?